Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க. இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 15,025 ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. 22 கேரட் ஆபரண தங்கம், 24 கேரட்டை பற்றி நான் பேசலை. 22 கேரட் ஆபரண தங்கம் நம்ம அணியிறோம்ல, அதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 15,025 ரூபா. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 375 ரூபா. நேற்றை விட வெள்ளி ஒரு கிராம் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா அதிகரிச்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 275 ரூபா. தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா 275 ரூபா ஒரு கிராமுக்கு அதிகரிச்சிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா தொடருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 15,025 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு அதிகரிச்சதுன்னா 15,100, 15,200 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. சப்போஸ் விலை குறைஞ்சதுன்னா நாளைக்கு வந்து 15,025ல இருந்து 15,000 வெறும் 25 ரூபா கிராமுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில வாரங்களாவே வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகரிச்சுக்கிட்டு தான் போய்கிட்டே இருக்கே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று தான் சொல்றாங்க. இன்னைக்கு 375 ரூபா இருக்கக்கூடிய ஒரு கிராம் வெள்ளி நாளைக்கு விலை குறையுதுன்னா 370 குறையும். டக்குன்னு ஒரு கிராமுக்கு 20 ரூபாயோ 30 ரூபாயோ குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஏற்கனவே இந்த வீடியோல சொல்லிட்டேன். இப்போ சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு ஒரு காரணம். அப்புறம் எல்லா உலக நாடுகளும் தங்கள்கிட்ட இருக்க கரன்சி பணத்தை வந்து டாலரை வந்து சேல் பண்ணிட்டு தங்கத்துல தான் முதலீடு பண்றாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் விலை நாளுக்கு நாள் நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கு. நானே kuttyma tamil tv சேனல்ல வந்து ஜனவரி 2026 ஸ்டார்டிங்ல வந்து ஒன்று சொல்லியிருப்பேன். இந்த வருஷம் முடியும் போது டிசம்பர் 2026 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 20,000 ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே வந்து அதுக்கப்புறம் என்ன சொன்னா 20,000 தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனா இந்த மாசமே வந்து பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்ப பிப்ரவரி மார்ச்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 17, 18, 19ன்னு அப்படியே போய்கிட்டே இருக்கும் போல ஒண்ணுமே புரியல. அதோட கணிக்க முடியல தங்க விலையை. ஏன்னா எதிர்பார்த்ததை விட விலை அதிகமாக தான் போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நீங்க தங்கத்துல முதலீடு பண்றது வந்து பாத்தீங்கன்னா சேஃப்டியான ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா தங்கம் விலை இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பொருளாதார வல்லுநர்கள் தொடர்ந்து கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா தங்கத்துல முதலீடு பண்ண முடியாதவங்க வெள்ளியில முதலீடு பண்ணுங்க. ஏன்னா வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா பல மடங்கு விலை உயர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு 10 ரூபா 10 ரூபா கிராமுக்கு கூடிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த வருஷம் முடியும் போது வெள்ளி ஒரு கிராம் டிசம்பர் 2026 முடியும் போது வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபாயை தொட்டா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சில நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு மாறாது. GST 3% அது மாறாது. வேஸ்டேஜ்னு ஒரு விஷயம் இருக்கு. ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில வந்து ஒரு 10% போடுறாங்கன்னா இன்னொரு கடையில 12 போடுவாங்க, இன்னொரு கடையில 14 போடுவாங்க. ஆனால் ஒரே டிசைனாக தான் இருக்கும். அது அப்படி இருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கடையை போல 4 கடைக்கு போய் அந்த ஒரே டிசைனையே இந்த கடையில என்ன வேஸ்டேஜ் சொல்றாங்க, இந்த கடையில என்ன வேஸ்டேஜ் சொல்றாங்க, இந்த கடையில என்ன வேஸ்டேஜ் சொல்றாங்கன்னு பார்த்துட்டு வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.